வணக்கம். திருப்பூர் Kanicars எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர்லேருந்து அவினாசி போகிற வழியில் Gandhinagar bus stop petrol bunk ஆப்போசிட்டில் இருக்குது. நம்ம கடையில் பார்த்தீங்கன்னா வெறும் எழுபத்தஞ்சாயிரம் ரூபாயிலேருந்து ஆறு லட்ச ரூபா வரைக்கும் வண்டி இருக்குது. ஒவ்வொன்றா வீடியோ போட்டிருக்கேன், வாங்க பார்க்கலாம். முதல்ல பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா கிஃப்ட்டு, திருப்பூர் மாவட்டம் Kanicars. வண்டி பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனருங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடலு, ஒரே ஓனரு, ஷோரூம் கண்டிஷன் இருக்குது. வண்டியோட உள்ள இன்டீரியர் கண்டிஷன்லாம் பார்க்கலாம் வாங்க. பாருங்கள், டயர் ஃபுல் ஃபுல் கண்டிஷனில் இருக்குது. வண்டி இன்டீரியர்லாம் பக்காவாக இருக்குது. நாலு டயர் புது புது டயரு, சின்ன டென்ட்டு கூட இல்லை, அருமையான வண்டிங்க. சீட் கவர்லாம் பக்காவாக இருக்குது. டச் ஸ்க்ரீன் இருக்குது வண்டியில், ஸ்டேரிங்கு, வண்டி அருமையாக இருக்குது. ஒரே ஒரு ஓனர் தாங்க. நேரில் வந்து ரேட்டு கூட குறைச்சி பேசிக்கலாம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வண்டியோட ரேட்டு சொல்ல போகிறேன். ஆறரை லட்சம் ஏழரை லட்சம் இல்லைங்க, ஒரே ரேட்டு அஞ்சரை லட்சம் ரூபாய்க்கு தராங்க. ரேட்டு வேணால் முன்ன பின்ன குறைச்சி எடுத்துக்கலாம். நேரில் வாங்க, திருப்பூர் Kanicars. நம்ம பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா நிசான் மைக்ரான் கம்பெனி வண்டி, நாலு டயர் புது டயரு, ஒரே ஓனரு, ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடலு, ஒரு சின்ன டென்ட்டு கூட இல்லாத வண்டி. வண்டியை பாருங்கள், வண்டி ஒரு சின்ன டென்ட்டு கூட இல்லாமல் சூப்பராக இருக்குங்க, அருமையான வண்டி. வண்டியோட இன்டீரியர் காமிங்கண்ணே. வண்டியோட சீட் கவர்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஸ்க்ராட்ச் கூட இல்லாமல் அருமையாக இருக்குது. சீட் கவர்லாம் கிளியாமல் செட்டு கிட்டு எல்லாமே வண்டியில் அட்டாச்மெண்டோட இருக்குங்க. இருக்கிற வண்டியிலே மைலேஜ் தரக்கூடிய வண்டிங்க. டீசல் வண்டி, இருபதுக்கு மேலே மைலேஜ் போகக்கூடிய வண்டி. வண்டியோட ரேட்டு பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்சமோ நாலு லட்சமோ இல்லை, ஒரே ரேட்டு பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் தராங்க. திருப்பூர் Kanicars. ரெண்டாயிரத்தி பதிமூணு diesel variant, top end model, கம்மியான பட்ஜெட்டில் இருக்கக்கூடிய வண்டி. வாங்க வண்டி பார்க்கலாம் வாங்க. வண்டி பார்த்தீங்கன்னா சின்ன டென்ட்டு கூட இல்லாமல் ஸ்க்ராட்ச் இல்லாமல் சூப்பராக இருக்குது. நாலு wheel alloy wheel, alloy wheel showroom condition வண்டிங்க. டயர் புதுசாக இருக்குது, எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் இருக்குது, வைப்பர், பேக் வைப்பர், கேமரா, பம்பர்லாம் போட்டிருக்கு. இன்டீரியர் அருமையாக இருக்குது. டிஸ்பிளே இருக்குங்க வண்டியில், டிஸ்பிளே பெரிய டிஸ்பிளே, மியூசிக் சிஸ்டத்தோடு இருக்குது. Top and Z X I model வண்டி. இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ பார்த்தோட வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதிமூணு, ரெண்டு ஓனரு, ஒரு லட்சத்தி நாலாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கக்கூடிய வண்டி, டாப் அண்ட் மாடலு. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா ஆறரை லட்சம் ஏழு லட்சம் இல்லைங்க, வெறும் அஞ்சரை லட்ச ரூபாய்க்கு தரோம் திருப்பூர் Kanicarsல. அடுத்தா நம்ம பார்க்கக்கூடிய வண்டி பார்த்தீங்கன்னா பெட்ரோல் வேரியன்ட்டு, ரெண்டாயிரத்தி இருபது மாடலு, வெறும் ஒரு ஓனரு, எண்பத்தையாயிரம் கிலோமீட்டர் ஓடிக்கூடிய டாப் அண்ட் மாடல் வண்டி பார்க்க போகிறோம். வண்டி பார்க்கலாம் வாங்க. வண்டி அருமையாக இருக்குது, நாலு டயர் புதுசாக இருக்குது, டயர்லாம் அருமையாக இருக்குது, ஷோரூம் கண்டிஷனு, பட்டனில் கூட சின்ன டென்ட் இல்லாமல் சூப்பரான வண்டிங்க, அருமையான வண்டி. சீட் கவர்லாம் அருமையாக இருக்குண்ணே, சின்ன ஸ்க்ராச்சஸ் கூட இல்லாமல் கிழிச்சு இல்லாமல் செட்டு வண்டியில் அருமையாக இருக்குது.
எண்பத்தாயிரம் கிலோமீட்டர் ஓடுற வண்டி பார்த்தீங்கன்னா வெறும் ஆறு லட்சமோ ஏழு லட்சம் இல்லைங்க, வெறும் அஞ்சு லட்சத்தி தொண்ணூறுவாய்க்கு தரோம். நம்ம திருப்பூர் கனிகார்ஸ்க்கு வாங்க. அடுத்ததாக திருப்பூர் கனிகார்ஸில் நம்ம பார்க்கக்கூடிய வண்டி பார்த்தீங்கன்னா செவர்லெட் பீட்டு ரெண்டாயிரத்தி பதினேழு, வெறும் ஐம்பத்தோராயிரம் கிலோமீட்டர் ஓடின டீசல் வேரியன்ட் வண்டி பார்க்க போகிறோம். வாங்க வண்டியை பார்க்கலாம். வண்டியில் சின்ன ஸ்க்ராச்சஸ் கூட இல்லாமல் வண்டி தெளிவாக இருக்குங்க. இன்டீரியர்லாம் பக்காவாக இருக்கும். வண்டியில் நாலு ஸ்பீக்கர் சப்வூஃபரோட இருக்குங்க. மியூசிக் சிஸ்டத்தோட பெரிய டிஸ்பிளே உள்ள செவர்லெட் பீட் வண்டிங்க. ஃப்ரண்ட்டில் ரெண்டு ஸ்பீக்கரு, பேக்கில் ரெண்டு ஸ்பீக்கரு, மியூசிக் சிஸ்டம் பக்காவாக இருக்கும். செவர்லெட் பீட்டு வெறும் ஐம்பத்தோராயிரம் கிலோமீட்டர் ஓடின டீசல் வேரியண்ட்டு, பேப்பர்ஸ் எல்லாம் கரண்ட்டில் உள்ள இந்த வண்டியோட ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் ரெண்டு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபா. மைலேஜ் பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு கூட குறையாம கொடுக்கக்கூடிய வண்டி செவர்லெட் பீட்டு. திருப்பூர் கனிகார்ஸ்க்கு வாங்க. அடுத்ததாக நம்ம திருப்பூர் கனிகார்ஸில் பார்க்கக்கூடிய கார் பார்த்தீங்கன்னா ஃபோர்டு ஃபிகோ ரெண்டாயிரத்தி பதினொன்று, ரெண்டு ஓனர் வண்டிங்க. வண்டியை ஃபஸ்ட்டு பார்க்கலாம், அப்புறம் ரேட்டை பற்றி பேசிக்கலாம் வாங்க. வண்டி சின்ன டென்ட் ஸ்க்ராச்சஸ் கூட இல்லாமல் வண்டி நாலு டயர் செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் கண்டிஷனுங்க. ரெண்டு ஓனரில் வண்டி. வண்டி சீட் கவர்லாம் பக்கவாக இருக்கும். ஃப்ரண்ட்டில் மியூசிக் சிஸ்டம். ரெண்டாயிரத்தி பதினொன்று இந்த வண்டிக்கான ரேட்டு பார்த்தீங்கன்னா மூணு லட்சமோ நாலு லட்சமோ இல்லை, கம்பெனி ரேட்டு பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி நாற்பதாயிரூவாய்க்கு தரோம். நம்ம திருப்பூர் கனிகார்ஸ்க்கு வாங்க, ரேட்டு இன்னும் குறைச்சி பேசலாம், பேசிக்கலாம். அடுத்ததாக திருப்பூர் கனிகார்ஸில் பார்க்கக்கூடிய கார் பார்த்தீங்கன்னா ஹுண்டாய் கம்பெனி ஐ டென் வண்டி ரெண்டாயிரத்தி பத்து, மூணு மூணு ஓனருங்க, பெட்ரோல் வண்டி, வெறும் ஒரு லட்சம் கிலோமீட்டர் ஓடி இருக்கு. வண்டியை பார்க்கலாம் வாங்க. டயர் பார்த்தீங்கன்னா seventy five percentage condition, seat கவர்லாம் பக்காவாக இருக்குங்க. மியூசிக் சிஸ்டம் இருக்குது வண்டியில். வண்டி தெளிவான வண்டி. ஹுண்டாய் ஐ டென் ரெண்டாயிரத்தி பத்து, மூணு ஓனருங்க. வண்டி ரேட்டு ரெண்டரை லட்சமோ மூணு லட்சமோ கிடையாது, ரெண்டு இருபது ரூபாய்க்கு வண்டி தரோம். திருப்பூர் கனிகார்ஸ்க்கு வாங்க, ரேட்டு குறைச்சி பேசிக்கலாம். திருப்பூர் கனிகார்ஸில் அடுத்ததான் நம்ம பார்க்கக்கூடிய வண்டி ஸ்விஃப்ட் டிசைரு, மைலேஜ் நல்லா தரக்கூடிய வண்டி, லிட்டருக்கு இருபத்தி மூணு கிலோமீட்டர் போகிற வண்டி, ஒரே ஓனருங்க, ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடலு. வண்டி ரேட் அப்புறம் பார்த்துக்கலாம். வண்டியை பற்றி ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். நாலு டயர் பக்காவாக இருக்குது. நாலு டயருமே புது டயருங்க. வண்டி சின்ன டென்ட்டு ஸ்க்ராச்சஸ் கூட இல்லாமல் அருமையான வண்டி.
வண்டி இன்டீரியர்லாம் தெளிவாக இருக்கும். மியூசிக் சிஸ்டம் இருக்குது. இருபத்தி மூணு கிலோமீட்டர் மைலேஜ் போவாங்க வண்டி. ரெண்டாயிரத்தி பதிமூணு ஒரே ஓனர் வச்சிருந்த வண்டிங்க. வண்டி கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டு இருக்குது. ரெண்டாயிரத்தி பதினொன்று ஒரே ஓனரு, வெறும் ஒரு லட்சம் கிலோமீட்டர் ஓடின வண்டி. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்சமோ ஆறு லட்சம் கிடையாது, வெறும் நாலரை லட்ச ரூபாய்க்கு நம்ம திருப்பூர் கனிகார்ஸில் தரோம். ரேட்டு குறைச்சி பேசிக்கலாம், நேரில் வாங்க. அடுத்த திருப்பூர் கனிகார்ஸில் ஆல்டோ ரெண்டாயிரத்தி பன்னெண்டு தொண்ணூற்றி நாலாயிரம் கிலோமீட்டர் ஓடினா அருமையான வண்டி, நல்லா மைலேஜ் தரக்கூடிய பெட்ரோல் வண்டிங்க. வண்டியை பார்க்கலாம், ரேட் அப்புறம் பேசிக்கலாம் வாங்க. வண்டி பார்த்தீங்கன்னா வண்டி கோல்டு கலரு, சும்மா தக தகன்னு இருக்குது. டயர் நல்லா அருமையாக இருக்குது. இன்டீரியர்லாம் பக்காவாக இருக்குங்க. லைட் செட்டிங்கோட மியூசிக் சிஸ்டம் இருக்குது, ஏசி. இப்போ இந்த வண்டியோட ரேட்டை பார்க்க போகிறோம். திருப்பூர் கனிகார்ஸில் மூணு லட்சம் நாலு லட்சமும் இல்லைங்க, வெறும் ரெண்டரை லட்ச ரூபாய்க்கு தராங்க. அருமையான ஃபோர் ப்ளஸ் ஒன் வண்டி. நேரில் வாங்க, திருப்பூர் கனிகார்ஸ்க்கு ரேட்டை குறைச்சி பேசிக்கலாம். அடுத்தா திருப்பூர் கனிகார்ஸில் அடுத்ததாக பார்க்கக்கூடிய கார் பார்த்தீங்கன்னா எஸ்கிராஸ் வண்டி, ரெண்டாயிரத்தி பதினாறு, ரெண்டு ஓனர், ஒரு லட்சம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. டீசல் வண்டி பார்த்தீங்கன்னா வண்டி அருமையாக இருக்குது. வண்டியை பார்க்கலாம். சின்ன ஒரு டென்ட் ஸ்கிராச்சஸ் இல்லாமல் அருமையான வண்டி. நாலு டயரும் பக்காவாக இருக்குது. அலாய் வீலுங்க, தெளிவான வண்டி. இன்டீரியர் சீட் கவர்லாம் அருமையாக இருக்குது. பெரிய டிஸ்பிளே உள்ள மியூசிக் சிஸ்டம் இருக்குது வண்டியில். ஏசி பக்காவாக இருக்கும். இப்போ திருப்பூர் கனிகார்ஸில் இந்த வண்டியோட ரேட் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாறு, ரெண்டு ஓனர், வெறும் ஒரு லட்சம் கிலோமீட்டர் ஓன வண்டி, ஆறு லட்சமோ ஏழு லட்சம் இல்லைங்க, வெறும் அஞ்சு லட்சத்தி எழுபதாயிரம் தரேன். திருப்பூர் கனிகார்ஸ்க்கு வாங்க, ரேட்டு குறைச்சி பேசிக்கலாம். அடுத்த திருப்பூர் கனிகார்ஸில் என்ஜாய் ஏழு பேர் போகக்கூடிய சொகுசான வண்டி, எல்லா வண்டியோட பெஸ்ட்டாக இருக்கும். ஏசி நல்லா இருக்கும். ஏழு பேர் போகக்கூடிய வண்டி. ஃபஸ்ட்டு வண்டியை பார்க்கலாம் வாங்க. ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடல் வண்டி. வண்டியை பார்க்கலாம் வாங்க. வண்டி சின்ன டென்ட்டு ஸ்க்ராச்சஸ் இல்லாமல் சில்வர் கலர் வண்டிங்க. மொத்தம் ஏழு பேர் போகக்கூடிய வண்டி. சீட்டு சீட் கவர்லாம் தெளிவாக இருக்குங்க. வண்டி தெளிவான வண்டி. மியூசிக் சிஸ்டம் ஏசி பக்காவாக இருக்குங்க. ஏழு பேர் தாராளமாக உட்காந்து போகக்கூடிய திருப்பூர் கனிகார்ஸில் இருக்குது. வந்து பாருங்க. ரெண்டாயிரத்தி பதினஞ்சு ஒரே ஓனருங்க, சிங்கிள் ஓனரு, டீசல் வேரியண்ட்டு. வெறும் நாலு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு ஏழு பேர் போகக்கூடிய வண்டி நம்ம திருப்பூர் கனிகார்ஸில் இருக்குது. நேரம் ரேட்டு முன்ன முன்ன குறைச்சி பேசிக்கலாம் வாங்க. அடுத்ததாக திருப்பூர் கனிகார்ஸில் நம்ம பார்க்கக்கூடிய கார் பார்த்தீங்கன்னா லோ பட்ஜெட் வண்டி, ரெண்டாயிரத்தி பத்து, ரெண்டு ஓனரு, டாடா நேனோ, இருபத்தி மூணு மைலேஜ் கொடுக்கக்கூடிய பெட்ரோல் வண்டியை பார்க்க போகிறோம். வண்டியை பார்க்கலாம் வாங்க. ஸ்க்ராச்சஸ் இல்லாமல் செட்டு வண்டியில் இருக்குது. ஏசி பக்காவாக ஒர்க் ஆகும். ஒரு டூ வீலர் வாங்கக்கூடிய ரேட்டுக்கு பார்த்தீங்கன்னா நாலு சக்கர வண்டி வறுமையாக வண்டி வாங்கிக்கலாம்.
இதோட வண்டியோட ரேட்டு பார்த்தீங்கன்னா டூ வீலர் ரேட்டை விட கம்மி, வெறும் எழுபதாயிரம் ரூபாய்க்கு நம்ம திருப்பூர் கனிகார்ஸில் கொடுக்குற காரு. எழுபத்தையாயிரம் ரூபாய்க்கு டாடா நேனோ ரெண்டு ஓனர் வண்டி அருமையாக இருக்குங்க. ரேட்டு கூட குறைச்சி பேசிக்கலாம், நேரில் வாங்க.